என் பெயர் சுந்தரி. எனக்கு இப்போது இருபத்தெட்டு வயதாகிறது. என்னுடைய கணவர் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்கிறார். ஒரு நாள் நான் அவருடன் பைக்கில் சென்று மார்க்கெட்டில் எனக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக அவருடன் சென்றேன். அவர் என்னை மார்க்கெட்டில் இறக்கிவிட்டு வேலைக்கு சென்று விட்டார். எனக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு ஒரு மணி நேரத்தில் வந்துட்டேன். வீட்டுக்குள்ள வரும்போது என்னுடைய மாமனார் வீட்டில் தான் இருக்காரா அப்படின்னு எட்டி பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். அந்த நேரத்துல என்னோட மனசு படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சது. நான் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும்போது ஒரு பூனை மாதிரி மெதுவா பதுங்கி பதுங்கிதான் வீட்டுக்குள்ளே போனேன். அதற்கு காரணம் என்னுடைய மாமனார்தான். ஏன்னா நான் இந்த வீட்டை விட்டு வெளியிலே எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு அந்த அளவுக்கு என்னை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாரு. அதுலயும் முக்கியமா நான் என்னோட புருஷன் கூட மட்டும் எங்கேயுமே போகக்கூடாது. இது என்னடா கொடுமையா இருக்கு நீங்க நினைப்பீங்க, அது தாங்க உண்மை. இந்த வீட்டுல அப்படித்தான் நடந்துகிட்டே இருக்கு. எல்லார் வீட்டிலையுமே மாமியார் தான் ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. ஆனா இந்த வீட்டுல என்னோட மாமியார் எதையுமே கண்டிப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு இடத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க டெய்லி வேலைக்கு போயிட்டு வரதுனால ரொம்ப டயர்டாகி சீக்கிரமே சாப்பிட்டு தூங்க போயிடுவாங்க. காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்சு வேலைக்கும் போயிடுவாங்க. இதனாலேயே வீட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு சுத்தமா தெரியாது. என்னுடைய கணவர் பேரு ரகு. நான் அவரை காதலிச்சுதான் திருமணம் செஞ்சுகிட்டேன். ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமாதான் போயிட்டு இருந்துச்சு. நான் ஆரம்பத்துல வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ரகு என்னதான் நிறைய சம்பாதித்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் கண்டிப்பா வேலைக்கு போவேன் அப்படின்னு ரகு கிட்ட ஏற்கனவே பெர்மிஷன் வாங்கி இருந்தேன். அதனால கல்யாணத்துக்கு பிறகு நான் வேலைக்கும் போகத்தான் செஞ்சேன். கொஞ்ச நாள் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு சில பிரச்சனைகளினால நான் இப்ப வேலைக்கு போறது நிறுத்திட்டேன். இப்ப சும்மா வீட்டில தான் இருக்கேன். இப்ப ரகு வேலைக்கு போயிடுவாரு. மாமியாரும் போயிட்டாங்க. என்னுடைய கணவர் பேரு ரகு. நான் அவரை காதலிச்சுதான் திருமணம் செஞ்சுகிட்டேன். ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமாதான் போயிட்டு இருந்துச்சு. நான் ஆரம்பத்துல வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ரகு என்னதான் நிறைய சம்பாதித்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் கண்டிப்பா வேலைக்கு போவேன் அப்படின்னு ரகு கிட்ட ஏற்கனவே பெர்மிஷன் வாங்கி இருந்தேன். அதனால கல்யாணத்துக்கு பிறகு நான் வேலைக்கும் போகத்தான் செஞ்சேன். கொஞ்ச நாள் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு சில பிரச்சனைகளினால நான் இப்ப வேலைக்கு போறது நிறுத்திட்டேன்.
இப்ப சும்மா வீட்டில தான் இருக்கேன். இப்ப ரகு வேலைக்கு போயிடுவாரு. மாமியாரும் போயிட்டாங்க. அந்த மனுஷனும் என்னை திட்டிக்கிட்டு மேலே இருந்து கீழே வரைக்கும் ஒரு மாதிரி பார்க்கிறார். இந்த ஆளை என்னை திட்டுறதற்காக எனக்கே வச்சிருக்கானா? இல்லை என்னை பார்க்கறதற்காக இனிக்க வச்சிருக்கானா? அவன் பார்த்து பேசா பேச எனக்கு ஒரே கூச்சமா இருந்துச்சு. நான் அப்படியே நெளிய ஆரம்பிச்சேன். சரி, இருந்தாலும் பேசினா பேசிக்கிட்டேதான் இருப்பான். டக்குன்னு சாரி மாமா, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பாத்ரூமை பார்த்து ஓடிட்டேன். அப்பா சாமி, இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்டா. எப்படி பார்க்கிறான் என்னையே? ஒரு மருமகளுக்கு கூட பார்க்காம இவனோட புத்தி ஏன் இப்படி போகுது? இதுல நான் குளிச்சிட்டு இருக்கும்போது வேற யாரோ கதவு பக்கத்துல நிக்கிற மாதிரியே இருந்தது. அட கஞ்சாவியா, என்னடா நடக்குது இங்க? அதனால நானும் பயந்து போய் அவசர அவசரமா குளிச்சிட்டு பாத்ரூமுக்குள்ளேயே டிரஸ்ஸும் மாத்திக்கிட்டு வேகமா வெளியில வந்துட்டேன். இந்த மாமனார் என்கிட்ட இப்படி நடந்துக்கிறார். என்னோட மாமனார் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர். இப்ப வீட்டுல சும்மாதான் இருக்காரு. பின்னரும் உள்ள முழு ஸ்கிரிப்ட் அதே மாதிரி சரியான களுடன் தொடர்கிறது.
கிறது.
பதுங்கிதான் வீட்டுக்குள்ளே போனேன். அதற்கு காரணம் என்னுடைய மாமனார்தான். ஏன்னா நான் இந்த வீட்டை விட்டு வெளியிலே எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு அந்த அளவுக்கு என்னை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாரு. அதுலயும் முக்கியமா நான் என்னோட புருஷன் கூட மட்டும் எங்கேயுமே போகக்கூடாது. இது.